ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் கைமாறின்மை என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் வரைகடந்து அடியேன் செய்த வன்பிழை பொறுத்து ஆட்கொண்டாய், திரை கடந்து அண்டபிண்ட திசையெல்லாம் கடந்தே அப்பால் கரை கடந்து ஓங்கும் உந்தன் கருணையாங் கடற் சீர் உள்ளம் உரை கடந்து என்றால் உள்ளம் உரம் உள்ளம் உரை கடந்தது என்றால் யான் உணர்வது என் உரைப்பது என் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். திரை என்பது கடல், திரை கடந்து அண்டபிண்ட திசையெல்லாம் கடந்து ஒரு சட்டம் ஒழுங்கு அந்த நாட்டுக்குரியது. ஆனால் இறைவனின் சட்டம் ஒழுங்கு எல்லா நாடுகளுக்கும் உரியது. அது அகவினம் புறவினமாகும். அது அப்பால் கரை கடந்து ஓங்கும் எல்லாம் வல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய இயற்கை உண்மை கடவுளின் சாதனம் அருள். அவர் இயக்க அனாதியான காற்று இயங்குகிறது. இந்த காற்றின் சாதனம் ஆற்றல். இது தனி சிவம் தனி சக்தி சேர்ந்து அருட்சக்தியாக, அதாவது தயவு பேராற்றல பேராற்றலாக அவரவர் செயலுக்கேற்ப ஆன்மா பக்குவ நிலையை வழங்குகிறது. இங்கு காட் கடவுள் அனாதி, காற்று அனாதி, அருட்சக்தி அனாதி, ஆன்மனு அனாதி, அறம் அனாதி. விதித்தன செய்தல் அறம். இந்த ஆன்மா வரையறுக்கு உட்பட்டு அறமிராது செயல் செய்ய செய்ய அறத்தால் விளைவது பொருள், பொருளால் விளைவது இன்பம். ஆக இன்பமாக வாழ்கிறது. இறைவனின் விதித்த அறம் மீறும்போது மரம் எனும் பாவமாகிறது. நீ செய்த செயல் உன்னை துன்பப்படுத்துகிறது. காற்றின் இயக்கமாகிய மனம் தீயன எளிதில் பற்றும், நல்லன உலை எளிதில் பற்றாது. அதனால்தான் கடவுளார் இலர் பலராகிய காரணம் நோற்பர் சிலர் நோலாதர் பலார் என்றார். அதாவது அறத்தை விரும்பவில்லை, நிறைய பேர். இந்த செயல் எனும் வினை காரணமாக அவரவருக்கு தம் பொருள் தம் மக்கள் என்பர் தம் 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 வினையால் வரும் என்றார். இருந்தாலும் இறைவன் புண்புலால் உடம்பின் அசுத்தமும் இதனில் இறைவன் தலையில் புருவ மத்தியில் ஆன்ம ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாய் மறைந்துள்ளார். அந்த ஆன்மாவும் இன்பமாக வாழ தனி இயலை அமைத்து எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தர அவர் தயாராக உள்ளார். அப்படி நீ நடந்தால் எத்தனை கொண்டு கோடி ஆண்டுகளானாலும் துன்பம் இல்லாது எண்ணிய அனைத்தும் பெற்று, அதாவது தயவு நெறி நின்று ஜிவகாருண்யம் செய்பவர்களுக்கு காலம் தாழ்த்தாது பாணிப்பு இலதாய் பரவினோர்க்கு அருள் புரியும் ஆணி பொன் அம்பலத்து அருட்பெருஞ்சோதி என்பார். அதாவது காலம் தாமதம் செய்யாது அருளை வழங்குமாறு ஐயா கேட்டு பெற்றுத்தர நமக்கு தயாராக உள்ளார். கரை கடந்து ஓங்கும் உந்தன் கருணையாங் கடற்சீர். அதாவது கடலின் ஆழம், அகலம், நீளம், அதன் உள் உள்ள விலை மதிப்பற்ற பொருள்கள், உயிரினங்கள், அந்த கடலினால் உண்டாகும் உப்பு, அந்த உப்பு இல்லையெனில் உண்ணும் உணவு சப்பு என்று ஆகிவிடும். அதுபோல இறைவனின் கருணைதான் இந்த அருள் என்பது கடவுள் தயவு. இந்த தயவு யாரே எனினும் இறங்குகின்றாருக்கு தன் சீரை வழங்கும். சீர் என்பது தன் தான் வளர்த்த மகளுக்கு தன் பாசத்தால் தன் வீட்டில் எவ்வளவு வசதியாக வாழ்ந்தாலோ அதுபோல புகுந்த வீட்டில் இன்பமாக வாழ அங்கு இல்லாத பொருளை விரம விரயமாக பலன் ஏர் எதிர்பாராது உரிமையால் கடமை நிறைவேற்ற கொடுப்பது சீர். இது உலகியல் சீர், அருளியல் சீர். அந்த ஆன்மா செயலுக்கேற்றாற் போல் பிறப்பெடுக்கிறது. உயர்ந்த பிறப்பு மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பை ஔவையார் சொல்லும் பொழுது அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அரிது, பிறந்த கால் ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது, ஞானமும் கல்வியும் நயந்த கால் தானமும் தவம் செய்தல் அரிது, தானமும் தவம் செய்தற்கு வானவிரிவிடு வழிவிடுமாமே என்பார். அவ்வாறு இவ்வளவு உயர்ந்த பிறப்பாகிய மனித பிறப்பு என்னுடையதை போக்க வந்த ஆன்மா நானாகி நான் தேடிய மனைவி, மக்கள், கார், பங்களா, சொத்து, சுகம் என கடமை நிறைவேறி அழியும் பொருள் மீது உரிமை கொண்டாடி வருகிறது. பெரும் பயணம் போகும்போது உரிமை கூட வராது, உடைமைதான் கூட வரும். அது எது எனில் காலம் உள்ளபோதே அறமீறாது தான் தேடிய பொய்ப்பொருளை, தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை தன் தரத்துக்கு தக்கவாறு பரோபகார செயலாகிய பசி நீக்கல், கொஞ்சம் சர்க்கரை வைத்தால் எனில் எறும்பு தானே வரும். அதுபோல நீ ஜீவகாருண்யம் செய்ய செய்ய உன்னிடம் இரக்கம் இறைவனின் அருள் தானே வரும். இதுதான் உண்மையான சீர். இது முக்காலத்திலும் பயன் தரும். உரை கடந்தது என்றால் இறைவன் அருளிடம் சிந்தையும் மொழியும் செல்ல இயலாது. ஆனால் அருள் ஒன்றுதான் செல்ல முடியும். உரை என்பது பேச்சு, ஒலி, சப்தம், நாதம், எண்ணம், நினைப்பு, செயல். இந்த உரைக்கக்கூடிய மனம் எப்போது பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் பசித்தோர் முகம் பார்த்து அன்னவிரயம் செய்ய செய்ய நீ செய்த உபகாரத்தால் உனக்கு ஆற்றல் கூடுகிறது. இந்த ஆற்றல் கூட கூட காட்டின் ஏக்கமாகிய மனதில் எவ்வித சலமின்றி எப்ப துரிய சிவ அனுபவம் கிடைக்கும் என்ற ஏக்கமும் உயிர்கள்பால் தயவும் கொண்டு காலம் உள்ளவரை தினசரி தடைபடாது தன் தரத்துக்கு தக்கவாறு தன் தேவை போக மீதமுள்ள பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்கக்கூடிய ஜீவதயவு புரிய புரிய உரைமனம் கடந்து ஒரு பெருவெளியில் அரசு செய்யக்கூடிய இறைவனை நெருங்குவாய். அனாதியான ஆன்மா தான் செய்த செயலால் ஆதியாகி அந்தமாகி பிறப்பு இறப்பு கண்டு துன்பம் அடைகிறது. ஆனால் இந்த ஆன்மாவின் ஜீவதயவு பூர்த்தியானால் ஆதியாகிய ஆன்மா காட்டின் இயக்கமாகிய மனதின் செயல்பாடாகிய ஜீவதயவு பூரணமாகி ஆன்ம அணு ஒளியுடன் கூட அறிவு பேரரா பேர அறிவாகி ஆதியாகிய ஆன்மா அனாதியாகிய கடவுள் நிலையை அறிந்து அம்மயமாகிறது என்கின்றார் நம் ஐயா. பாடுபட்டால் பலனடையலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.